Chennai Speed News.
தமிழகம் முழுவதும் வந்து மலைகள் உடைப்பதில் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பில்லு யூஸ் பண்ணுறதே இல்லை. இது வந்து தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கம்ப்யூட்டரைஸ் பண்ணப்பட்டது. ஆனால் இன்று வரை இந்த கணினிகள் யூஸ் பண்ணுறதே இல்லை. எதுலன்னா இந்த மலைகள் உடைத்து சக்கைகளை எடுப்பதில்லை. அதாவது எங்களுக்கு வந்து எல்லா மலைகள் உடைக்கிற இடத்துலயும் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு மேனுவல் பில்லு தான் கொடுக்குறாங்க. இன்று வரை இது மாதிரி மேனுவல் பில்லு. இந்த பில்லுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறைகேடு நடைபெறுது. இதை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ண சொல்லி ஈவே பில்லு கேட்டு நாங்க வந்து இந்த இன்று கனிம வளத்துறை கமிஷனரை சந்திச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒரு 6-7 ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரோம். அதாவது இந்த கனிம வளத்துறை அதிகாரியே இது இப்போ வந்திருக்கிறது 6வது கமிஷனர். அதாவது தொடர்ந்து நாங்க வந்து ஒரு ஒரு முறையும் சொல்லும் போதும் அந்த கமிஷனர் மாற்றப்படுகிறார். இந்த பில்லு வந்து முறை நடைமுறைப்படுத்தினா நிறைய சிக்கல் வரும்னு சொல்றாங்க. என்ன மாதிரி சிக்கல்னா, அதாவது மலைகள் உடைத்து எடுப்பதுல நிறைய முறைகேடு நடைபெறுகிறது. அந்த முறைகேடு தொடருவதற்காக தான் இந்த மாதிரியான மேனுவல் பில்லு யூஸ் பண்றாங்க. ஆகவே ஈவே பில் கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அரசுக்கு கனிமங்கள் வெட்டி எடுக்கிற அப்படியே மொத்த பணமா அரசு கஜானாக்கு வந்துடும். ஈவே பில் வந்துட்டா நாங்க பணம் பரிமாற்றம் இருக்காது. அப்போ அது வந்து நேரடியாக அரசு கஜானாக்கு அந்த பணம் சென்றடையும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதிக ஓவர்லோடு ஏத்த முடியாது. ஈவே பில் கொண்டு வந்தா வண்டியில என்ன எடை ஏத்த முடியுமோ அந்த எடைக்கான லோடு தான் வண்டியில ஏத்தப்படும். அப்போ எங்களுக்கு வண்டி ரோடுக்கு வரும்போது ஆர்டிஓ போலீஸை கண்டு நாங்க பயப்பட தேவையில்லை. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கனிமங்கள் வந்து எடுத்துட்டு வரும்போது எங்களுக்கு இது மலையில இருந்து கிரஷருக்கு வந்தது, கிரஷர்ல இருந்து வரும்போது இது ஒரு ப்ராடக்டா மாறுது. அப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏன் மீண்டும் ஒரு முறை வந்து நீங்க வந்து பில் கேக்குறீங்க, எங்களுக்கு ஜிஎஸ்டி இருந்தா போதும் நாங்க சொல்லியிருக்கோம். அதையும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த மலைகள் வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனியார் கிட்ட தான் இருக்கு. கடந்த ஒரு 15 ஆண்டுக்கு முன்ன பாத்தீங்கன்னா அரசு கிட்ட இருந்தது மலைகள். ஒரு மலை கூட அரசு கிட்ட இல்லை. ஆகவே இது வந்து இந்த மலைகள் உடைத்து எடுப்பதில் நிறைய முறைகேடு நடைபெறுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கையினால் எழுதக்கூடிய இந்த பர்மிட் தான். ஆகவே ஈவே பில் வரும்போது எங்களுக்கு வந்து அனைத்துமே முறையா இருக்கும். ஏன்னா நாங்க வந்து கிரஷர்ல பணம் கொடுத்து தான் அந்த பொருளை வாங்கிட்டு வரோம். எங்களை வந்து பிடித்து திருடன் என்பதை 379 அண்ட் 431ல எங்களுடைய ஓட்டுநரும் உரிமையாளரும் கைது செய்யப்படுறாங்க. இப்ப தஞ்சாவூர்ல டிரைவரும் ஓனரும் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ பெரம்பலூர்ல ஒரு 4 வண்டி பிடிச்சிருக்காங்க. போன வாரம் செங்கல்பட்டு மாவட்டத்துல வாகனங்கள் எடுக்க வந்தாங்க. இது வந்து எதற்காக? ஏன்னா நாங்க பொருளை வந்து கிரஷர்ல போய் அரைத்து ஜெல்லியாவோ எம்சாண்டா எடுத்துட்டு வரும்போது எங்க லாரி ஓனரோ டிரைவரோ திருட மாதிரி எங்களை கைது செய்யறதுனால தான் இந்த முறை கேட்கிறோம். நாங்க பணம் கொடுக்குறோம், முறையான ஈவே பாஸ் கொடுங்க, முறையான ரசீதி கொடுங்கன்னு தான் கேட்டு இன்னைக்கு கமிஷனர் சந்திச்சிருக்கிறோம். இதை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், நடைமுறைப்படுத்தல. ஆகவே இந்த முறை என்ன கோரிக்கை வச்சிருக்கேன்னா, எங்களுக்கு இன்னும் 15 நாட்களுக்குள்ள இதை செய்யலனா வருகிற 23ஆம் தேதி கம்ப்யூட்டரை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை உடைக்கும் போராட்டத்தில் ஈடுபடும் நாங்கள் அறிவித்தோம். கமிஷனர் அவர்கள் இப்போது எங்க கூட 1 ஹவரா பேசி அதுக்கான அதிகாரிகள்லாம் கேட்டு இந்த கம்ப்யூட்டர் பில்லு ஈவே பில்லு கொடுப்பதற்கு ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. 10ஆம் தேதிக்குள்ள நான் நடைமுறைப்படுத்திடுவேன். அடுத்த வாரமே இவே பில் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து தமிழகத்துல ஒரு 4-5 மாவட்டத்துல இது முதல் சாம்பிளா நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஊருக்கு கூடியதெல்லாம் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ கேட்கணும்.
ஆகவே நாங்க இந்த கம்ப்யூட்டர் உடைக்கும் போராட்டத்தை ஜனவரி மாதத்துக்கு தள்ளி வைத்தோம். ஏன்னா அதிகாரி எங்க கூட பேசுறது, கனிம வளத்துறை டெப்டி டைரக்டர், ஜாயிண்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு 1 ஹவர் எங்க கூட பண்ணி, ஏன் இவங்க கேட்குது நியாயம்தானே, இவங்க வந்து முறையான எல்லாத்துக்கும் இப்போ கம்ப்யூட்டர் பில்லு வந்துச்சு, ஏன் இன்னும் மேனுவல் எழுதுறதுனால எவ்வளோ இந்த பில்லை திருத்த முடியும், இந்த பில்லையே பல முறை யூஸ் பண்ண முடியும், ஆகவே ஏன் அந்த பில்லை கொண்டு வரக்கூடாது, அவர்கள் கேட்பது நியாயம் தானே சொல்லி முடிவு எடுத்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. ஜனவரி மாதத்துல பொங்கலுக்கு முன்னே அனைத்து மலைகளிலும் இந்த ஆன்லைனு இவே பாஸ் முறை நடைமுறைக்கு வரும் என்று அறிவித்திருக்காங்க. ஆகவே எங்களுடைய போராட்டம் அறிவித்த இந்த கம்ப்யூட்டர் உடைக்கும் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைத்தோம்.
சரிங்க. கேட்கலையா? அண்ணா அப்படியே இருங்க. அண்ணா அப்படியே.
மைக்.